வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோன்னா மகாலய பட்சத்தில் ஃபோர்த் டே வந்து நான் வந்து அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி போட்டு ரசம், அதுக்கப்புறம் வந்து நான் வந்து வெந்தய குழம்பு தான் வைக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரசத்துக்கு ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வந்து புளி கரைசலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இஞ்சி வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், இதை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து மஞ்சப்பொடி சேர்த்து நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாம். பிறகு சால்ட்டு சேர்த்து வானொலியில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து சீரகம், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி இதை வந்து பொடிச்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து குழம்ப தாளிச்சிக்கலாம், கிரேவியே தாளிச்சிக்கலாம். நல்லா வறுத்தாச்சு, வாசம் வருது. இப்போ வந்து நம்ம இதை பொடிச்சு எடுத்துகிட்டு கிரேவியே தாளிச்சுப்போம். ஒரு த்ரீ ஸ்பூன்ஸ்க்கு வந்து, அதாவது டேபிள் ஸ்பூன் அந்த அளவு நம்ம ஆயில் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தாலும் விட்டுக்கலாம். நீங்கள் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லெண்ணெய் கூட விட்டுக்கலாம். இதில் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் போல் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அரைக்க போகிறோம். கருவேப்பிலை சேர்த்துட்டு புளி கரைசலை சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும், அரைச்ச விழுதை சேர்த்துப்போம். நான் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நம்ம காய் கூட சேர்த்துக்கலாம், பாவக்காய், அதுக்கப்புறம் பரங்கிக்காய், தேவையான சால்ட்டு. ரசத்தில் கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லியும் சேர்த்துருங்க. தேவையான சால்ட்டு சேர்த்துருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தாளிக்க வேண்டியதுதான். இஞ்சி சேர்த்ததுனால காரம் இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக ரசப்பொடி சேர்த்துருக்கேன். நான் அரைச்ச ரசப்பொடி இது. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பொரியலை தாளிச்சிக்கலாம். வந்து கொதிச்சு வரட்டும். ரசத்தை தாளிச்சிக்கலாம். கடுகு, வரமிளகா, கொஞ்சமாக பெருங்காயம். வானலியில் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, அவரைக்காய் சேர்த்துடலாம். தேங்காய் போட்டு இறக்கிடுவோம். அவ்வளோதான்.
கருவேப்பிலை, தேவையான சால்ட்டு. சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுடு சுடு ரைஸு, அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல், வெந்தய குழம்பு, பப்படம், அப்பளம் ஏதாவது வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நாளைக்கு வந்து பலகாரம் ஏதாவது செஞ்சு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் வந்து ப்ரமோட் பண்ணுவாங்க யூடியூப்பில். ஃப்ரெண்ட்ஸ், அது பாருங்கள், ஃபேமில் இருக்கிறவங்களாம் எப்படி வந்து வியூஸ் வருது, நமக்கெலாம் வந்து கஷ்டப்பட்டால் கூட வியூஸ் வர மாட்டேங்குது friends. Thank you friends, thank you, thanks for வாட்சிங்.